அனைவருக்கும் வணக்கம். சமுகத்தின் குரல் சேனலின் சார்பாகவும் தேசிய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாகவும் தூத்துக்குடி மாநகர பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். தூத்துக்குடி மாநகராட்சியுடைய அவலங்கள் குறித்து நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் மூலமாக தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய அந்த தவறுகளை சுட்டிக்காட்டி வருகின்றோம். அந்த வகையில் தற்பொழுது தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையர் அவர்களுடைய ஒப்புதலோடு பொதுமக்கள் குறை குறித்த முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் தனிப்பிரிவிற்கு அளிக்கப்படும் புகார் மனுக்களின் மீது தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகமானது உண்மைக்கு புறம்பான தகவல்களை வழங்கி முதல்வர் அலுவலகத்தில் பெறக்கூடிய புகார் மனுக்களை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர் கதையாகி வருகிறது. இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். ஏனென்று சொன்னால், தூத்துக்குடி மாநகர ஆணையர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாநகராட்சியின் சட்டங்கள் குறித்து புரிதல் இருக்கா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்பியுள்ளது. அதாவது தூத்துக்குடி பகுதியில் வரி விதிப்பு செய்யப்படாத கட்டிடங்களுக்கு, அதாவது டேக்ஸ் வந்து போட்டிருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வாட்டர் கனெக்ஷன் கொடுக்க முடியும். தூத்துக்குடி மாநகராட்சி உபவிதி 4Eயின் கீழே தெளிவாக வரி விதிப்பு செய்யப்படாத கட்டிடங்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. ஆனால் தற்போது தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் அதை மீறி வரி விதிப்பு செய்யப்படாத கட்டிடங்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்க சொல்லி மாநகராட்சி ஆணையர் அவர்களால் வாய்மொழி உத்தரவு வழங்கப்பட்டு சம்பந்தப்பட்ட குழாய் ஆய்வாளர்களால் ஒரு பாண்டு மட்டும் வாங்கி அதன் அடிப்படையில் குடிநீர் இணைப்பு கொடுக்கப்படுது. ஏற்கனவே நடைபெற்ற மாநகராட்சிக்கு ஏற்பட்ட வருவாய் இழப்பை மீட்க முடியாமல் திணறக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி வரி விதிப்பு செய்யப்படாத கட்டிடங்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுத்தால் எவ்வாறு அந்த குடிநீர் கட்டணங்களை மாநகராட்சி நிர்வாகம் வசூல் செய்யும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியை எழுப்புகிறது. இது சம்பந்தமாகத்தான் நம்ம வந்து முதல்வர்கள் தனிப்பிரிவில் வந்து புகார் கொடுத்துருக்கோம். அதுக்கு என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, ரொம்ப கிளவராக பதில் கொடுத்துருக்கோம்னு நினச்சி பதில் கொடுத்துருக்குறாங்க தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா, எந்த விதி என குறிப்பிட்ட, அதாவது தூத்துக்குடி மாநகராட்சி குடிநீர் விநியோக உபவிதிகள் 4E படி வடக்கு மண்டலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் குடிநீர் இணைப்பு வரி விதிப்பு செய்யப்படாத கட்டிடங்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகத்தால் ஒரு பதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்றால் வடக்கு மண்டலத்தை தவிர்த்து மற்ற 3 மண்டலங்களிலும் தூத்துக்குடி மாநகராட்சி உப விதிகளை மீறி வரி விதிப்பு செய்யப்படாத கட்டிடங்களுக்கு குடிநீர் இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் ஒப்புக்கொள்கிறார் என்றே பொருள்படும். அப்படி என்றால் மாநகராட்சியினுடைய சட்டங்கள் குறித்து மாநகராட்சி ஆணையர் அவர்களுக்கு புரிதல் இல்லையா என்ற ஐயப்பாடு நியாயமானது. அந்த ஐயப்பாட்டிற்கு விளக்கம் அளிக்கக்கூடியது மாநகராட்சி ஆணையர் அவர்களுடைய பொறுப்பு. அதே போன்று மாநகராட்சி விதி 210 கீழ் வீடுகளுக்கு வடிகால் அமைப்பு ஏற்படுத்தி அதனுடன் அந்த கழிவுநீர் செல்லக்கூடிய வடிகாலுடன் வீட்டு கழிவுகளை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. இதன்படி இந்த விதியை பின்பற்றி தூத்துக்குடி மாநகரம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் வடிகால் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதா என்றால் இல்லை. அதே போன்று 258 பிரிவின்படி ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும், ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கைகளின் மீது மாநகராட்சி ஆணையர் முறையான சரியான நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா என்றால் அதுவும் கேள்விக்குறி. அதே போன்று 283 படி அனுமதி அளிக்கப்படாத கட்டுமான பணிகளுக்கு தண்டம் விதித்தல் வேண்டும், அதாவது அபராத தொகை விதிக்கப்பட வேண்டும். அதன்படி முறையாக பாரபட்சமின்றி 4 அசஸ்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு ஆமாம் நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து தண்டம் விதிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த மாதிரி அனுமதி அளிக்கப்படாத கட்டுமான பணிகள் அனைத்திற்கும் அபராத தொகை விதிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். அதே மாதிரி 344 பிரிவின்படி மக்கள் வாழ தகுதியற்ற கட்டிடங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் வாழ தகுதியற்ற கட்டிடங்களா தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் இருக்குதா? ஒரு இயற்கை சீற்றம் இடர்பாடு வரும் பொழுது அந்த இயற்கை இடர்பாடுகளை தாங்கக்கூடிய அளவில் அந்த கட்டிடங்களுடைய உறுதித்தன்மை இருக்கிறதா என்பதை உறுதி செய்து அதன்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதா என்று கேட்டால் அதற்கும் சந்தேகமான பதிலை கண்டிப்பாக அந்த மாதிரியான கட்டிடங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லலாம். அப்படி இருந்தால் மாநகராட்சி ஆணையர் அதை நிரூபிக்க வேண்டும். அதே போன்று 351 பிரிவின்படி நாய், குரங்கு போன்ற கால்நடைகளால் விலங்குகளை அப்புறப்படுத்த வேண்டும். இப்போ நம்ம பார்க்கணும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாநகர பொதுமக்களுக்கு தெரியும், திடீர்னு மாடை பிடிச்சிட்டாங்கங்கிற செய்தி நீங்கள் பார்க்க முடியும். 2 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா கால்நடைகள் அதே மாதிரி வந்து சாலைகளில் சுதந்திரமாக சுற்றி திரியிறதும் அங்கே வரக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறுப்படுறதும் தொடர்கதையாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அப்படி இந்த மாதிரி விதிகளெல்லாம் முறையாக பின்பற்றாமல் செயல்படக்கூடிய மாநகராட்சி ஆணையர் மீது BNSS act 106 படி பொது மக்களுடைய உயிருக்கு சேதம், அதாவது பொதுமக்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துறதா நம்ம வந்து எங்கேயா அந்த சட்டப்பிரிவுகளில் எங்கேயாவது இதுவரைக்கும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னா அதுவும் கிடையாது. இதே போன்று மாநகராட்சி விதிகளை முறையாக பின்பற்றாமல் மாநகராட்சி விதிகளை காற்றில் பறக்க விட்டுட்டு அப்பாவி பொதுமக்களுக்கு மட்டும் இந்த மாநகராட்சியுடைய விதிகளை பின்பற்ற சொல்லி மாநகராட்சி ஆணையர் அவர்கள் நெருக்கடி கொடுக்கறதுங்கிறது நியாயமான விஷயமே கிடையாது. தூத்துக்குடி WGC road தற்பொழுது வஉசி சாலை என்று பெயரிடப்படக்கூடிய வஉசி சாலையில் ஒரு வணிக கட்டிடத்திற்கு 3,49,000 ரூபாய் குடிநீர் கட்டணம் பாக்கி இருக்குது. இது வரைக்கும் வசூல் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 5000 ரூபா 10,000 ரூபா பணம் பெண்டிங் இருக்கிறவங்க வீட்டில் போயிட்டு பைப் கனெக்ஷனை கட் பண்ணுவேன், 1250 ரூபா ப்ரொஃபஷனல், அதாவது தொழில் வரி கட்டாதவங்களுடைய கடையில் போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நோட்டீஸ் சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட 3,49,000 ரூபாய் குடிநீர் கட்டணம் செலுத்தாத மேற்படி வணிக கட்டிடத்தின் மீது மாநகராட்சி எந்த சட்டத்தின் கீழ் மாநகராட்சி ஆணையர் அவர்கள் நடவடிக்கை எடுக்க போகிறார்? இதுவரை கிட்டத்தட்ட பல வருடங்களாக குடிநீருக்கான அந்த தொகையானது கட்டப்படாமல் உள்ளது. மாநகராட்சி ஆணையர் எந்த விதியை பின்பற்றி எந்த சட்டத்தின் கீழ் இதுவரை அந்த கட்டிடத்தின் மீது நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பதை பொது வழியில் கண்டிப்பாக அனைத்து பத்திரிகையாளர்களையும் அழைத்து கண்டிப்பாக இது குறித்து ஒரு விளக்கத்தை தர வேண்டும். அதே போன்று தூத்துக்குடி மாநகராட்சியின் மீது நான் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு மாநகராட்சி ஆணையர் இதுவரை எந்த விதமான விளக்கத்தையோ அளிக்கவில்லை. அதே போன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் கேட்கக்கூடிய தகவல்களுக்கு பதில் வழங்குவது என்பது கிடையவே கிடையாது. கிட்டத்தட்ட 8 தகவல் அறியும் உரிமை சட்ட மனுக்கள் என்னுடைய மனுக்கள் தூத்துக்குடி மாநகராட்சியிடம் இதுவரை நிலுவையில் உள்ளது. அதில் குறிப்பிட்ட காலக்கெடுவை கடந்த மனுக்கள், மேல்முறையீடு செய்யப்பட்டும் அதற்கு பதில் வழங்காத மனுக்கள் என எல்லா மனுக்களுக்குமே பதில் வாங்குறதுக்கு ஆணையத்தை தான் நாடணும் அப்படின்னா தூத்துக்குடி மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலரும் மேல்முறையீட்டு அலுவலரும் மாநகராட்சியில் என்ன பணியாற்றுகிறார்கள், எதற்காக அவர்களுக்கு பொதுமக்களுடைய வரி பணத்திலிருந்து ஊதியம் வழங்கப்படுகிறது என்பதை கண்டிப்பாக மாநகராட்சி ஆணையர் தெளிவுபடுத்த வேண்டும். அது மட்டுமின்றி மாநகராட்சி ஆணையருடைய நடவடிக்கைகள் அனைத்தும் ஒருதலை பட்சமாக இருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் வந்து சீல் வைக்கிறீங்க, சீல் வைத்த கட்டிடத்தின் தெரியும், நம்ம தொடர்ந்து அந்த கட்டிடத்தை குறிப்பிட்டு நம்ம வந்து செய்தி வெளியிட்டிருக்கிறோம். 17/11/2024 சீல் வைக்கப்பட்ட கட்டிடம் சீல் வைக்கும் போது எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தகவல் அறியும் சட்டத்தில் கேட்டிருக்கோம். கண்டிப்பாக மாநகராட்சி நிர்வாகம் பதில் தராதுன்னே நம்புகிறேன். ஏன்னா 30 நாட்கள் கடந்துட்டு மேல்முறையீடு நம்ம அனுப்புகிறோம், இது வரைக்கும் பதில் தரல. தகவல் அறியும் சட்டத்தில் பதில் கொடுக்காத போதே தூத்துக்குடி மாநகராட்சியுடைய தவறுகள் வெளிப்பட்டுவிடும் என்ற பயத்தில் தான் தகவல் தரப்பட மாட்டேங்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து நம்புகிறோம். நீங்கள் வந்து இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவிக்கீங்களோ இல்லையோ, நம்ம கேட்கக்கூடிய தகவல்களை தராமல் இருக்கிறது கண்டிப்பாக நீங்கள் குற்றங்களை ஒப்புக்கொள்கிற மாதிரி தான். எனவே மாநகராட்சி ஆணையர் அவர்கள் உடனடியாக மாநகராட்சியின் சட்ட திட்டங்களை முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் முறையான நடவடிக்கை, பாரபட்சமின்றி ஏழை மக்களுக்கு ஒரு மாதிரி வசதியானவர்களுக்கு ஒரு மாதிரிங்கிற வித்தியாசமே இல்லாமல் முறையான ஒரே பட்சமான ஒரு பொதுவான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும், ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டுள்ள கட்டிடம் அனுமதிக்கு மாறாக கட்டப்பட்டிருப்பின், நீங்கள் வந்து ஒரு பிரபலமான தனியார் கட்டிடம் வந்து விதிகளுக்கு மீறி கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சீல் வச்சு பல வருஷமாக திறக்காம வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அனுமதிக்கு மாறாக கட்டப்பட்ட அந்த கட்டுமானங்களை இடித்த பின்பு அதுக்கப்புறம் மாநகராட்சி முறையாக விண்ணப்பிச்சு தான் அந்த வணிக கட்டிடம் திறக்கப்பட்டு தற்போது வந்து பயன்பாட்டில் இருக்குது. இது தூத்துக்குடி மாநகர மக்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் நான் கூறிய வணிக கட்டிடம் மட்டும் சீல் வைக்கப்பட்டு அதன் பின்பு அனைத்து பணிகளும் நடைபெற்று பூச்சுமானம் நடைபெற்றிருக்கிறது. அதை கொண்டு சற்று போட்டிருக்காங்க, ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. எப்படி உடனடியாக மாநகராட்சி ஆணையர் இதுவரைக்கும் அந்த ஸ்பாட்டுக்கு போனதா தகவல் இல்லை. மாநகராட்சி ஆணையர் நேரடியாக அந்த கட்டிடத்தை ஆய்வு செய்து கட்டிட அனுமதிக்கு மாறாக கட்டப்பட்டிருக்கும் அனைத்து கட்டுமானங்களையும் உடனடியாக இடித்து அப்புறப்படுத்த வேண்டும். அதே போன்று தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட WGC சாலையில் இருக்கக்கூடிய அனுமதி அளிக்கப்படாத கட்டிடங்களை உடனடியாக நேரடி ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுத்து தொடர்ந்து தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகத்திற்கு வரவேண்டிய வருவாய் இழப்பை ஏற்படுத்தக்கூடிய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக செயல்பட்டு வருவாயை பெருக்குகிறோம் என்ற பெயரில் அப்பாவி பொதுமக்களை மட்டும் தொடர்ந்து நீங்கள் வந்து சட்டத்திட்டங்களை சொல்லி அவர்கள் மீது மட்டும் சட்டத்திட்டங்களை வந்து பாய்ச்சுவது ஒரு சரியான நடவடிக்கை இல்லை என்பதை இந்த வீடியோவின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே மாநகராட்சி ஆணையர் அவர்கள் மாநகராட்சி சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீண்டும் இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.